விளங்கிட்டான். மாத்தையா வெரி சிம்பிள். வடக்குல இருந்தபடியா வடக்குலே போட்டுட்டோம், அந்த புடிச்சிட்டோம். அது ஒரு சின்ன சரிவுக்குள்ள பிடிச்சிட்டு இல்லாட்டி அன்னைய போட்டிருப்பான், அது வேற விஷயம். ஆனா ஆறாயிரம் ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு போராளிகளை பிரிச்சு போட்டு இந்த கருணான்றவன் ஒரு பேட்டி கொடுக்கிறான்.
உண்மைதான், உண்மைதான். கொஞ்சம்.
முழு பேரையும் வீட்டை அனுப்பிட்டேன், வன்னிக்கு வர சொன்னாங்க, வீட்டை அனுப்பிட்டேன். உன்ட்ட அப்பண்ட காசுல வளர்த்தனியா கருணா போராளிகளை? ஒரு போராளியே ரெண்டு வருஷம் வளர்க்குன்னா அவனை சாப்பாடு, பயிற்சி, உடுப்பு, ட்ரைனிங், ஆயுத போராட்டம் சகலம் பழக்கி எடுக்க ஒரு போராளிக்கு ரெண்டு வருஷம் குறைஞ்சது ஐம்பது லட்சம் முடியும் அன்னையில சாப்பாட்டுக்கு. ஆஹ் நீ வந்து சொல்ற சிம்பிளா சொல்றாய், வீட்டை அனுப்பிட்டேன் ஐயா ஐயாயிரத்தி நூத்தி சொச்ச போராளிகளை வீட்டை அனுப்பிட்டேன், வன்னிக்கு வர சொன்னாங்க. உன்ட்ட அப்பன்ட எப்பன இயக்கம் உருவான இல்ல நீ உருவாக்குனியா? தேசிய தலைவர் துரோகம் செய்து ஒரு சரிவை பிரேசவாதத்தை முதன் முதல் கொண்டு வந்த கர்ணன். சரியா? நீ வந்து போ, நீ நீ உனக்கு நீ ஒரு சாலியோட பிரச்சனையோ அந்த புள்ளையோட பிரச்சனையோ இல்ல உனக்கு மாத்தையாவோட பிரச்சனை இப்ப என்ன தலைவரோட பிரச்சனையோ நீ விட்டுட்டு ஒதுங்கண்டா அண்ணன் சொன்னவர். உன்னை சொல்றான்டா வெரி சிம்பிள் அண்ணன்.